உங்கள் தமிழ் மேட்ரிமோனி இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ் மற்றும் வாட்ஸ்அப் மூலம் வரன்களின் தகவல்கள் வழங்குறாங்க. உடனே கால் பண்ணுங்க.
ஹோண்டா ஒரு Electric Scooter launch பண்ணணும்னு முடிவு பண்ணப்பவே ரெண்டு ஸ்கூட்டரை லான்ச் பண்ணலாம்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதில் ஒன்று ஹைடெக் ஃபீச்சர்ஸோட, நல்ல பர்ஃபார்மன்ஸோட, நிறைய டெக்னாலஜி கொண்டு வரணும்னு முடிவு பண்ணி தான் ஆக்டிவா இ கொண்டு வந்திருக்காங்க. இன்னொரு ஸ்கூட்டர் Q C one. இந்த Q C one வந்து ரொம்ப ரொம்ப பேசிக்கான ஒரு Electric Scooter. இதில் வந்து அதிகமான ஃபீச்சர்ஸ் கிடையாது, டெக்னாலஜி கிடையாது. Just battery, wheels, steering, seat, இந்த மாதிரி வந்து ஒரு ப்ராப்பராக ஒரு காமனான ஒரு Electric Scooter தான் இது. அதனால தான் இது நைன்ட்டி தௌசண்ட்க்கு வந்து எக்ஷோரூம் ப்ரைஸாக செட் பண்ணியிருக்காங்க. இதே நீங்கள் ஆக்டிவா இ பார்த்தீங்கன்னா ஒன் லேக் செவன்டீன் தௌசண்ட்லேருந்து one lakh fifty four thousand வரையும் போகுது. அதை நான் ஆக்டிவா இ தனியாக ரிவ்யூவில் அதை பற்றி டீட்டெயிலாக நான் எடுத்திருப்பேன். நீங்கள் ஆக்டிவா EV Review பார்க்கல அப்படின்னா ஃபஸ்ட்டு அதை பார்த்துருங்க. இப்போ இந்த Q C ஒன்ல என்ன இருக்குது? Q C ஒன்னுக்கும் ஆக்டிவா ஈக்கும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப இந்த ரியர் டிசைன் மட்டும் கொஞ்சம் மாறும். அதில் கொஞ்சம் எல்இடி லைட்ஸ் எல்லாம் கொஞ்சம் பெருசாக இருக்கும், ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் இதில் வந்து ஒரு மாதிரி சின்னதாக ரொம்ப நேரோவாக கொண்டு வந்திருப்பாங்க. இன்ஃபேக்ட் இந்த ஓவரால் டிசைனே E V, அது ஆக்டிவா ஈயாக இருந்தாலும் சரி, இல்லை Q C ஒன்னாக இருந்தாலும் சரி, ஒரு சின்ன டிராஃபிக் நேரோவான ஒரு இடத்துல கூட ஈஸியாக புகுந்து போகிற மாதிரி தான் நாங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இந்த டிசைன் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நேரில் பார்க்குறதுக்கு fit and finish, paint quality இதெல்லாம் நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணியிருக்கலாம், சில இடத்துல இம்ப்ரூவ் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. மேஜராக இன்னொரு விஷயம் என்னென்னா, ஹோண்டா தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்களுடைய ஸ்கூட்டரில் டிட்டாச்சபிள் பேட்டரி, அதாவது ஸ்வாப்பபிள் பேட்டரி கொண்டு வந்திருக்காங்க. அது ஆக்டிவா ஈல. ஆனால் இந்த Q C one வந்து நீங்கள் வீட்டில் இருந்தே சார்ஜ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு செப்பரேட்டாக வந்து பேட்டரி கொடுத்துட்றாங்க. இதில் இருக்கிற பேட்டரி வந்து இன்பில்டு பேட்டரி உள்ளேயே செட் பண்ணிட்டாங்க. அதுக்கான சார்ஜர் வந்து இந்த இடத்துல இருக்குது. ஸோ நீங்கள் வீட்டில் இருக்கிற ரெகுலரான சாக்கெட்டில் போட்டு இதை வந்து நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கலாம். சார்ஜிங் டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ டு எயிட்டி வந்து four point five to five hours வந்து ஆகுது. இதே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட சிக்ஸ் டு எயிட் ஹவர்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ரெகுலராக அவைலபிளாக இருக்கிற சார்ஜரில் சார்ஜ் பண்ண முடியும். ஆனால் அதுக்கு தனியாக நீங்கள் ஒரு அடாப்டர் மாதிரி வாங்கணும். ரீசெண்டாக அல்ட்ரா வயலட் வந்து யூனிவர்சல் அடாப்டர் ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்க. எல்லா E V ஸ்கூட்டருக்கும் அதை யூஸ் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து ஒரு டூ தௌசண்ட் ருபீஸ் சம்திங் வருதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் அதை வாங்கிட்டீங்க அப்படின்னா இந்த சார்ஜர் எடுத்து அதில் சொருகி இந்த மாதிரி பப்ளிக்கில் எல்லா சார்ஜிங் ஸ்டேஷன்லையும் நீங்கள் இந்த மாதிரி ஸ்கூட்டர்ஸை ஈஸியாக சார்ஜ் பண்ணிக்க முடியும். ஹோண்டாவோட Q C one அதோட இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் வந்து ரொம்ப சிம்பிள் அண்ட் ஸ்லீக்காக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரெண்டு மோட்ஸ் இருக்குது. இப்போ இதை நம்ம ஆன் பண்ணுறோம். ஆன் பண்ண உடனே டிஜிட்டல் ஸ்பீடோமீட்டர், இதில் வந்து உங்களுக்கு வந்து கிலோமீட்டர், அப்புறம் வந்து பேட்டரி வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இப்போ இருக்குது. டோட்டல் வந்து ஃபிஃப்டி டூ கிலோமீட்டர்ஸ் இது ஓடி இருக்குது இது வரைக்கும். ஸோ இப்போ நம்ம புஷ் பண்ணி இந்த பட்டன் இப்படி அழுத்துனா ஸ்டார்ட் ஆகிடும். அண்ட் now இந்த மாதிரி சிம்பிள் வந்தால் ரெடியாக இருக்க போகிறதுக்குன்னு அர்த்தம். ஸோ இப்போ நம்ம போக போகிறோம்.
S, Q C one standard மோடில் டாப் ஸ்பீடு அவங்க கிளைம் பண்ணுறது ஃபிஃப்டி. நாம் ரொம்ப நேரம் த்ராட்டல் ஃபுல்லாக பிடிச்சா கூட ஃபிஃப்டி த்ரீ தாண்ட மாட்டேங்குது. ஸோ இதுதான் மேக்ஸிமம் ஸ்பீடு இந்த கியூசி ஒன்ல நம்ம போக முடியும். இன்டீரியர் சிட்டியில் இதை ரைட் பண்ணுறது நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஹைவே லைட்டாக ஒரு ஃப்ரீ ரோடு கிடைச்சா கூட நமக்கு அப்படியே ஒரு மாதிரி என்னப்பா இது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா இப்போ இந்த ரோடு வந்து ஃப்ரீயாக தான் இருக்குது. ஏன்னா நிறைய மோட்டர் சைக்கிள்ஸும் ஸ்கூட்டர்ஸும் ஓவர்டேக் பண்ணி போயிட்டே தான் இருக்காங்க. ஆனால் நான் இந்த fifty three kilometre speed per ஹவருக்கு தான் போயிட்டுருக்கேன். அட்லீஸ்ட் இதில் இவங்க ஒரு sixty kilometre per hour speed கொடுத்தாவது நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஃபிஃப்டி அப்படிங்கிறது ஒரு மாதிரி ரொம்ப கம்மியாக எனக்கு ஃபீல் ஆகுது. இப்போ எக்கோ மோடில் நான் ஃபுல் த்ராட்டில் கொடுத்துட்டேன். வண்டி மூவ் ஆகுது. தேர்ட்டி கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் நான் போயிட்டுருக்கேன், தேர்ட்டி ஒன். ஸோ இப்போ ஸ்டாண்டர்ட் போட்டுட்டு ஆக்சிலரேட் பண்ணால் ஓகே, அப்படியே ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆகுது. தேர்ட்டிலேருந்து இன்க்ரீஸ் ஆகி ஒரு ஃபிஃப்டி த்ரீல வந்து இதுவும் நின்றும். ஃபிஃப்டி த்ரீ வந்த உடனே அந்த கட் ஆஃப் ஆகிறது கிளியராக தெரியுதுங்க. ஸோ வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு ஸ்பீட் லிமிட்டர் மாதிரி செட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். Performance அப்படின்னு வர்றப்ப இதில் வந்து one point five kilowatt hour battery தான் கொடுத்துருக்காங்க. இதே நீங்கள் ஆக்டிவா ஈல பார்த்தீங்கன்னா த்ரீ கிலோவாட் ஆர் பேட்டரி, அதுலேருந்து பாதி அளவு பேட்டரி தான் இதில் இருக்குது. இதோட டாப் ஸ்பீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து fifty kilometres per hour speed தான் சொல்லியிருக்காங்க. ஆமாம், நான் திருப்பி சொல்கிறேன், fifty kilometres per hour speed தான். இதோடைய ஓவரால் ரேஞ்சும் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு எயிட்டி கிலோமீட்டர்ஸ் போகும்னு கிளைம் பண்ணியிருக்காங்க. ஆனால் ரியல் டைமில் நான் வந்து இன்னைக்கு காலையிலேருந்து இப்போ ரிவ்யூ பண்ணி ஓட்டின வரையும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்லேருந்து நான் கால்குலேட் பண்ணி பார்த்தா எனக்கு ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் கொடுத்துருக்கு. அவங்க எயிட்டி கிளைம் பண்ணுறாங்க, எனக்கு ஃபிஃப்டி வந்திருக்கு. இதில் வந்து ரெண்டு ரைடிங் மோட்ஸ் இருக்குது. ஒன்று வந்து ஈகோ, அப்புறம் ஸ்டாண்டர்ட். நான் ஓட்டினது எல்லாமே ஸ்டாண்டர்டில் தான் ஓட்டினேன். அவங்க கிளைம் பண்ணுறது மேபி ஈகோவில் கிளைம் பண்ணியிருப்பாங்க. ஈகோவில் எயிட்டி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அது தேர்ட்டி கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீடுக்கு மேலே போகிறதில்ல ஈகோ மோடில். ஸோ அதனால் எயிட்டி வரலாம். ஆனால் ஸ்டாண்டர்டாக போகிறப்ப ஃபிஃப்டி கிலோமீட்டர் தாண்டுது. ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் பர் ஹவர் போகும்போது ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் தான் இது தருது. பிரேக்கிங்கை பொறுத்தவரையும் ட்ரம் பிரேக்ஸாக இருந்தாலும் பிரேக்கிங் வந்து ரொம்ப பஞ்சியாக இருக்குது, ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது, சொல்கிற இடத்துல நிறுத்த முடியுது. சஸ்பென்ஷன் வந்து ஹார்டாக இருக்குன்னு நான் ஃபீல் பண்ணேன். ஆனால் ஹோண்டா என்ன சொல்கிறாங்கன்னா இதில் வந்து அட்ஜஸ்டபிள் சஸ்பென்ஷன் இருக்குது, நீங்கள் த்ரீ பாயிண்ட்ஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்கிறாங்க. ஸோ நீங்கள் சாஃப்டாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி செட் பண்ணிக்கலாங்கிறாங்க. ஸோ அதனால் வந்து அது ஒரு பெரிய குறையாக எனக்கு தெரியல.
பூட் ஸ்பேஸ் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் லிட்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஆக்டிவா இல பூட் ஸ்பேஸே இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய மைனஸ். ஆனால் இதில் twenty six litres boot space இருக்குது. இது ரொம்ப பெரிய பூட் ஸ்பேஸா அப்படின்னா கிடையாது. பட் இருந்தாலும் ஒரு ஸ்கூட்டருக்கு இது போதும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன கவனிக்கணும் அப்படின்னா, ஆக்டிவா இல வந்து மிட் டிரைவ் மோட்டார் இருக்குது. மோட்டார் வந்து சென்டரில் இருக்கும். உங்களுக்கு வந்து டிரைவ் செயின் போகும், அதுக்கப்புறம் வந்து ரன் ஆகும், வீல்ஸ் ரன் ஆகும். ஆனால் இங்கே வந்து ஹப் மோட்டார் கொடுத்துருக்காங்க. ஸோ மோட்டரை டைரெக்டாக வந்து வீலில் வச்சுருக்காங்க. ஸோ டைரெக்டாக வீலில் வச்சுருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா காஸ்ட்டு தான். ஸோ யூஸ்வலாக எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் வந்து ரெண்டு டைப்பாக வரும். ஒன்று வந்து ஹப் மோட்டார், இன்னொன்று வந்து mid drive motors. So mid drive motor கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். அதனால தான் ஆக்டிவா ஈல வச்சிருக்காங்க. ஸோ காஸ்ட் கம்மியாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஹப் மோட்டாரை வந்து கியூசி ஒன்ல கொடுத்துருக்காங்க. ஹோண்டா வந்து ரெண்டு ஸ்கூட்டர் லான்ச் பண்ணியிருக்காங்க. நான் எந்த ஸ்கூட்டர் யாருக்கானது அப்படிங்கிற கன்ஃபியூஷன் இருக்கலாம். ஆக்டிவா இ என்ன பண்ண போகுது, டிட்டாச்சபிள் பேட்டரி, ஸ்வாப்பபிள் பேட்டரி, அது மார்க்கெட்டில் எப்படி ரிசீவ் பண்ண போகிறாங்கன்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் இந்த ஸ்கூட்டர் வந்து ஒரு நார்மலான பீப்புளுக்கு எல்லாருக்குமே சூட்டபுளாக இருக்கிற மாதிரி தான் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு டெய்லி பேஸில் வந்து ரொம்ப ஃபிக்ஸ்டான ஒரு கிலோமீட்டர் தான் நான் போக போகிறேன். எனக்கு point A to point B தான் நான் என்னுடைய டெய்லி கம்யூட்டாக இருக்க போகுது. என்னோட ஸ்பீடும் வந்து ஃபிஃப்டி கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு மேலே இல்லை. அதோட ரொம்ப சட்டிலாக நிறைய ஃபீச்சர்ஸ் இல்லாமல், நிறைய கிமிக்ஸ் எல்லாம் எதுவும் இல்லாமல், அதுவும் எனக்கு ஹோண்டா கிட்ட இருந்து வேணும், எனக்கு ஹோண்டா பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஸ்கூட்டர் ரொம்ப ஆப்டான ஸ்கூட்டராக இருக்கும். ப்ரைஸும் நைன்டி தௌசண்ட் எக்ஷோரூம் ப்ரைஸாக வச்சுருக்காங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இது அவைலபிளாக இல்லை. ஆனால் கண்டிப்பாக சீக்கிரமாக அவைலபிளாக இருக்கும் அப்படின்னு ஹோண்டா சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு பெங்களூர், பூனே, ஹைதராபாத், டெல்லி இங்கெல்லாம் வந்து அவைலபிளாக இருக்குது. இதோட வெயிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா eighty nine point five K G தாங்க. ஸோ அதனால் எனக்கு வெயிட்லெஸ்ஸாக வேணும் ஒரு ஸ்கூட்டர் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு ஆப்டான ஸ்கூட்டராக இருக்கும். இன்ஃபேக்ட் இப்போவும் ஆன் ரோடில் நிறைய ஃபிஃப்டி ப்ளஸ் பீப்புள் வந்து ஸ்கூட்டர்ஸ் தான் ஓட்டுவாங்க. அவங்க ஸ்கூட்டர்ஸ் தான் லைக் பண்ணுவாங்க. இப்போ வந்து ஐசி இன்ஜின் வேண்டாம், எனக்கு எலக்ட்ரிக் வேணும்னு நினைக்கிறவங்க ஒரு வெயிட்லெஸ்ஸான ஸ்கூட்டர், நல்ல ரிலையபிலிட்டி, நல்ல சர்வீஸ் சென்டர்ஸ், ஒரு நல்ல நம்பகத்தனமான பிராண்ட் அப்படின்னா ஹோண்டா ஆல்ரெடி நிறைய பேரோட ட்ரஸ்ட்டை வந்து சம்பாரிச்சிருக்கு. ஸோ அந்த வகையில் இந்த கியூசி ஒன் அந்த ட்ரஸ்ட்டை அப்படியே மெயின்டைன் பண்ணணும்னு நான் நம்புகிறேன். பார்ப்போம், பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆன் ரோடுக்கு வந்தப்புறம், நம்ம சென்னைக்கு வந்தப்புறம் இதை ஒரு ரைடு எடுத்து போவோம். நீங்களும் ஷோரூமில் போய் இதை ட்ரைவ் பண்ணி பாருங்கள். இதோடைய ரைடு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது, இதோட ஃபீச்சர்ஸ்லாம் உங்களுக்கு ஓகேவா, இந்த பேட்டரியோடைய கெப்பாசிட்டி உங்களுக்கு ஓகேவா, இல்லை இன்னும் ஏதாவது இதில் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணுமா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் அதை வந்து ஹோண்டாக்கு கம்யூனிகேட் பண்ணுறேன். இன்னும் நிறைய பைக்ஸும் நிறைய ஸ்கூட்டர்ஸும் ஹோண்டாலேருந்து வரப்போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் எலக்ட்ரிக் பைக்ஸ் நிறையவும் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்ஸ் நிறையவும் ஹோண்டா கிட்ட இருந்து எதிர்பார்க்கலாம். இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு ரிவ்யூவோட வந்து உங்களை பார்க்குறேன். நான் உங்கள் டிஜே. நன்றி.
மகன் அல்லது மகளுக்கு வரன் பாக்குறீங்களா? ரொம்ப பிரைவசியா வரன் அமைத்து தர இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ், வாட்ஸ்அப் வசதி என பல புதிய சேவைகளை வழங்க காத்திருக்கிறது உங்கள் தமிழ் மேட்ரிமோனி. இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். ஆனந்த விகடனில் வெளியான சூப்பர் டூப்பர் ஹிட் தொடரான வீரயுக நாயகன் வேல்பாரி இப்போது ஆடியோ ஃபார்மேட்டில் உங்கள் விகடன் பிளேயில். இப்போவே விகடன் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி வேல்பாரி கேளுங்க.